அன்பராம் இயேசுவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். Isaiah forty one ten. Fear not, for I am with you. Be not dismayed, for I am your God. I will strengthen you. Yes, I will help you. I will uphold you with my righteous right hand. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். ஆம், சூழ்நிலைகள் வித்தியாசமாக இருக்கலாம். நாம் எதிர்பாராத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறலாம். நாம் நினைக்கக்கூடாத காரியங்கள் நம்முடைய குடும்பத்திலே ஏற்படலாம். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பிள்ளைகளே, நீங்கள் பயப்பட வேண்டாம். காரணம், நான் உங்களோடு கூட இருந்து உங்களை நான் பலப்படுத்துவேன். உங்களுக்கு நான் தைரியத்தை கொடுப்பேன். நான் உங்களுடைய கரத்தை பிடித்து நான் உங்களை அற்புதமாய் வழிநடத்துவேன் என்று. ஆம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று வேதம் சொல்கின்றது. நீங்களும் நானும் இந்த வார்த்தையை நம்பி விசுவாசித்து நாங்களும் கர்த்தருடைய பலத்தினாலே அவருடைய வல்லமையினாலே எல்லாவற்றையும் நாங்கள் மேற்கொள்வோம். எங்களுக்கு விரோதமாய் வருகிற பொல்லாத அந்தகாரத்தின் கிரியைகளை நாங்கள் மேற்கொள்ளும்படியாய் தேவன் எங்களுக்கு பலனை கொடுத்திருக்கிறார் என்று நாம் தைரியமாய் அறிக்கை செய்வோம். அப்பொழுது கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் கைவிடாது வழி நடத்துவார். ஆம், வாழ்க்கையிலே ஏற்படுகிற எல்லா தோல்விகளினாலும் இழப்புகளினாலும் அநேக விதமான சஞ்சலமான காரியங்களினாலும் நீங்களும் நானும் விசுவாசத்தை விட்டு வழுவி போகாதபடி கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நான் பயப்படேன் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். சாத்தான் உங்களுக்கும் எனக்கும் என்ன செய்ய முடியும்? அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்களும் நானும் அவருடைய இரத்த கொட்டைக்குள்ளே இருக்கிறோம். எனவே நாம் பயப்பட வேண்டாம். சோர்வோடு இருக்கிறீர்களோ, பலவீனத்தோடு இருக்கீங்களா? கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறாராம். அவருடைய பலன் உங்கள் மீதும் என் மீதும் வருகின்ற போது, பிரசன்னம் நம்மை நிரப்புகின்ற போது நீங்களும் நானும் பலப்படுவோம்.
எப்படி ஒரு சின்ன தாவீது கோலியாத்தை எப்படி வீழ்த்தினாரோ அதே போல நீங்களும் நானும் கிறிஸ்து இயேசுனுடைய பிரசன்னத்தினாலே, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே நீங்களும் நானும் இந்த உலகத்தை மேற்கொள்ளுவோம். நமக்கு விரோதமாக வருகிற காரியங்களை நாம் நிச்சயமாய் மேற்கொள்வோம். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் பலனை கொடுப்பார். காண்டாமிருகத்திற்கு ஒத்த பலனை கர்த்தர் கொடுப்பார். ஆம், இந்த நாளிலே நம்மை நாம் தேவனுடைய கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நாளில் எங்களோடு கூட இடைப்ப இடைப்படுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்ற வார்த்தைக்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.